எது நடக்கக்கூடாது என ஸ்டாலின் நினைத்தாரோ அது நடந்தது. தடுத்தாலும் உள்ளே வந்தது சிபிஐ. விழுந்த ஆப்பு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கை உச்சநீதிமன்றம் வரை சென்று எப்படியாவது சிபிஐ விசாரணைக்கு தடை வாங்க முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு முயற்சி செய்த நிலையில் அந்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இது பலருக்கும் தெரிந்திருந்த நிலையில் தற்போது அந்த வழக்கில் சிபிஐக்கு கிடைத்த தகவல்கள் ஒட்டுமொத்த ஆளும் கட்சிக்கு மிகப்பெரிய பின்விளைவுகளை உண்டாக்கும் என்கின்றன சிபிஐ வட்டாரங்கள். கள்ளக்குறிச்சி, கருணாபுரம், மாதவச்சேரி, சேசசமுத்திரம் ஆகிய பகுதிகளில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 19, 20ஆம் தேதிகளில் மெத்தனால் கலந்த விஷச்சாராயம் குடித்ததில் 229 பேர் பாதிக்கப்பட்டனர். இதில் 68 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். 161 பேர் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய இந்த சம்பவம் தொடர்பாக அப்போதைய கள்ளக்குறிச்சி கலெக்டர் ஸ்ரவன்குமார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். கள்ளக்குறிச்சி போலீஸ் சூப்பிரண்டு சமய் சிங் மீனா உள்பட 9 பேர் அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக விழுப்புரம் சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இவ்வழக்கில் சாராயம் விற்பனை செய்தவர்கள், மெத்தனால் விற்பனை செய்தவர்கள் என 24 பேர் கைது செய்யப்பட்டனர். இவர்களில் 18 பேர் குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். இதில் அரிமுத்து, கண்ணன், ஐயாசாமி ஆகியோருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. இதற்கிடையே இச்சம்பவம் தொடர்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் விசாரணை குழு அமைக்கப்பட்டு விஷச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களின் குடும்பத்தினர், உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர், கலெக்டர் பிரசாந்த், மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு ரஜத் சதுர்வேதி மற்றும் வருவாய்த்துறை போலீஸ் அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தினார். இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக்கோரி அதிமுக, பாஜக, பாமக சார்பில் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த சென்னை ஹைகோர்ட் கடந்த நவம்பர் மாதம் 20ஆம் தேதி விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டது. தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு மனு தாக்கலும் செய்யப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணை கடந்த 17ஆம் தேதி விசாரணைக்கு வந்தபோது அந்த மனுவையும் சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி செய்தது. இதனையடுத்து சிபிசிஐடி போலீசார் இந்த வழக்கு சம்பந்தமான அனைத்து ஆவணங்களையும் சிபிஐ அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். இதற்கிடையே இவ்வழக்கில் 18 பேரின் குண்டர் தடுப்புச் சட்டம் ரத்து செய்யப்பட்டது. இந்த நிலையில் சிபிஐ அதிகாரிகள் நேற்று கள்ளக்குறிச்சிக்கு வருகை தந்தனர். தொடர்ந்து அவர்கள் கருணாபுரத்தில் விஷச்சாராயம் விற்பனை செய்யப்பட்ட கோவிந்தராஜ் மற்றும் அவருடைய தம்பி தாமோதரன் ஆகியோரின் வீடுகளை பார்வையிட்டு விசாரணையை தொடங்கினர். இதேபோல் மாதவச்சேரியில் சாராயம் விற்பனை செய்யப்பட்ட இடத்தையும் சிபிஐ அதிகாரிகள் நேரில் சென்று பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். சிபிஐ அதிகாரிகள் தங்களது விசாரணையை தொடங்கிய நிலையில் இந்த சம்பவத்தில் மேலும் சிலர் சிக்க வாய்ப்பு இருப்பதாக சிபிஐ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அதே நேரத்தில் வழக்கின் விசாரணை இந்த முறை பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்து இல்லாமல் அரசு அதிகாரிகளை நோக்கி விசாரணையை சிபிஐ தொடங்கி இருப்பதும், நேர்மையான IAS அதிகாரிகள் இருவர் சிபிஐ வசம் கடந்த 10 ஆண்டுகளில் வட தமிழகத்தின் கள்ளச்சாராய விஷயத்தில் லாபமடைந்தது யார் யார், எப்போதெல்லாம் யார் யாருக்கு என்ன விஷயம் கிடைத்தது என முழு விவரத்தை ஒப்படைத்திருப்பதால் இப்போது பல உண்மை முடிச்சுகள் அவிழும் என்பதால் இதுவரை வெளிவராத பலர் நிச்சயம் சிக்குவார்கள் என்றும், இதில் முன்னர் ஆட்சியில் இருந்த அதிமுக தலைகளும் உருளும் என்கின்றன சிபிஐ வழக்கு செல்லும் திசையை அறிந்தவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.